ஓசூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஓசூர் ஊராட்சியில் வெண்மந்தை, ஓசூர், புன்னை உள்ளிட்ட பல ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் பொன்னுசாமி, திமுக மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் இஎஸ்டி கார்த்திக், மாவட்ட கவுன்சிலர் வெங்கடேசன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் K R P Palani, C R Perumal ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிடிஓ பிரபாகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த முகாமில் பதினான்கு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் நாற்பத்தி நான்கு சேவைகளுக்காக பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். அந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பட்டா மாற்றம், இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதி ஆதிகேசவன், திமுக ஒன்றிய துணைச் செயலாளர்கள் துரை, பூபாலன், ஆசிப் இக்பால், முன்னாள் கவுன்சிலர் பரமசிவம், வெண்மந்தை ஊராட்சி மன்ற தலைவர் சிவா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.